மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு. திரள்வோம் திரள்வோம் திருச்சியில் திரள்வோம் தீந்தமிழ் இனத்தீரே.
உடைய மாட்டார். அப்படிதான் போயிட்டு இருக்குது.
இல்ல உடையாம இருந்தாலும் கீழே அடிச்சுக்கிறாங்களே, அது எப்படி ஓட் கன்வர்ஷன் நடக்கும்?
காங்கிரஸுக்கு என்னங்க ஓட்டு இருக்கு கன்வர்ஷன் ஆகுதுக்கு? காங்கிரஸ் கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டுக்கு ஒரு அடையாளம், அவ்வளவுதான். நாடார் ஓட்டுல இவன்லாம் மஞ்சள் குளிச்சுட்டு இருக்கிறான். யாரு? மாணிக் தாக்கூர். என்ன ஓட்டு இருக்கு அங்க? அவர் ஜாதியிலே அவருக்கு என்ன ஓட்டு இருக்கு? ஒரு ஈர மண்ணு எருக்கட்டி சாம்பலும் கிடையாது. வச்சு வசந்தகுமார் மட்டும்தான் டெபாசிட் வாங்கினாரு. நல்லது, நூத்தி பதினேழு நூத்தி பதினேழுன்னு விஜயும் காங்கிரஸும் ஒண்ணு கூட்டணி சேரட்டு, மூணு விழுக்காடு சீட்டுக்கு அவர் நூத்தி பதினேழு சீட்டு கொடுக்கட்டு அவரு. அப்போ அவருக்கு நூ நூத்தி பதினேழு அவருக்கு நூத்தி பதினேழு சீட்டுக்கு பலம் மூணு விழுக்காடு தான் ஒண்ணு. ரெண்டாவது விசில் சின்னம் காங்கிரஸ் நிற்கக்கூடிய நூத்தி பதினேழு சீட்லயும் நிற்கலாம். சீமான் தான் எட்டு புள்ளி ரெண்டு விழுக்காடு வாக்கெடுத்தார். சீமான் நிரூபிக்கப்பட்ட தலைவர். விஜய் இன்னும் களத்துக்குள்ளே வராதவர். பொறாமை, காழ்ப்புணர்ச்சி, வன்மம் கொண்ட ரங்கராஜ் பாண்டேக்கள் உருவாக்குனது தான் பலம் நிரூபிக்காத ஒருத்தரை பலம் நிரூபிச்சவரோட சேர்த்து ஒரு கருத்தியலை பண்ணது. அத்தனை பேர் கருத்தையும் பெரிச்சாலி வாழை பிடிச்சி அடிக்கிற மாதிரி மோடி கிட்ட எங்க கருத்து நினைக்கிறாரு. இப்ப பாஜகவுக்கே என்ன சீட்டுங்கிறது இன்னும் தெளிவாகல. பாஜக எப்படி தேமுதிகவுக்கான டிமாண்ட்ஸை மீட் அவுட் பண்ணிக்குவாங்க? ராஜ்யசபா சீட்டு கொடுப்போன்னு சொன்ன தேமுதிகவுக்கு கொடுக்காம கடுக்கா கொடுத்துக்கிட்டு அல்வா கொடுத்துக்கிட்டு எதிரணியில இருந்த அன்புமணி தான் எடப்பாடிக்கும் தேவை, வட தமிழகத்துக்கும் தேவைன்னு அன்புமணிக்காக கொடுத்திருக்கிறார். அப்ப எடப்பாடிக்கு முக்கியத்துவம் அன்புமணி தான்.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு double eight zero seven six double six double one seven மற்றும் double eight zero seven six double six double one eight. Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் Fourth Estate Tamil வழங்கும் பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்மோடு மீண்டும் இணைகிறார் அரசியல் திறனாய்வாளரும் வழக்கறிஞருமான மரியாதைக்குரிய திரு Raveendran Duraisamy அவர்கள். வணக்கம்.
வணக்கம் அருள்மொழிவர்மன், நல்லா இருக்கும் தம்பி.
எப்படி இருக்கீங்க ஐயா? நலமா இருக்கீங்களா? அண்மையில் மாணிக்கம் தாக்கூர் அவர்கள் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை வந்து பத்த வச்சிருக்கிறாரு. நாங்கள் வந்து தோழமையில இருக்கணும் அப்படின்னா அதுக்கு எங்களுக்கு மரியாதை கொடுக்கணும், மரியாதை கொடுக்கணும்னா நாங்கள் எப்படி இருக்க முடியும்? அதே மாதிரி காங்கிரஸ் கட்சியின் தொண்டர்கள் எல்லாம் விஜயோட கூட்டணி வைக்கணும்னு சொல்லியே பேசுறாங்கன்னு மதுரையில் ஒரு இன்டர்னல் மீட்டிங் கூட்டத்தில் பேசுனதை வெளிப்படையாக வந்து அறிவிச்சிருக்கிறாரு. ஒரு பக்கம் அலையன்ஸ் நல்லா தான் இருக்குது, கூட்டணியிலலாம் இடம் கிடையாது, என் சகோதரர் தான் ராகுல் காந்தின்னு மு க ஸ்டாலின் பேசுறாரு. ஒரு பக்கம் காங்கிரஸ் கட்சி தொண்டர்கள் இவ்வளவு விகரசா வந்து திமுக அட்டாக் பண்ணி பேசுறாங்க. இந்த கூட்டணி ஜெல் ஆகுமா?
இந்த கூட்டணி உடையணுங்கிறது எங்கள் ஆசை. ஆனால் ராகுல் ஆனால் ராகுலும் உடைய விட மாட்டார், ஸ்டாலினும் உடைய விட மாட்டாங்க, உடைய மாட்டார்.
இப்படி சொல்லிட்டீங்க.
அப்படி தான் போயிட்டு இருக்குது.
இல்ல உடையாம இருந்தாலும் கீழே அடிச்சுக்கிறாங்களே, அது எப்படி ஓட் கன்வர்ஷன் நடக்கும்?
காங்கிரஸுக்கு என்னங்க ஓட்டு இருக்குது கன்வர்ஷன் ஆகுதுக்கு? காங்கிரஸ் கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டுக்கு ஒரு அடையாளம், அவ்வளவுதான். நாடார் ஓட்டில் இவன்லாம் மஞ்சள் குளிச்சிட்டு இருக்கிறான். யாரு? மாணிக் தாக்கூர். என்ன ஓட்டு இருக்கு அங்கே? அவர் ஜாதியிலே அவருக்கு என்ன ஓட்டு இருக்கு? ஒரு ஈரம் மண்ணு எற்கட்டி சாம்பலும் கிடையாது. வச்சு வசந்தகுமார் மட்டும்தான் டெபாசிட் வாங்கினார். ஸோ அது அடிப்படையில் திருநெல்வேலி தூத்துக்குள்ள கொஞ்சம் ஓட்டு உண்டு. நாலு புள்ளி மூணு விழுக்காடு ஓட்டில் பாதி ஓட்டு நாடார் ஓட்டு. இன்னும் காமராஜ் உயிரோடு இருக்காருன்னு காமராஜ் அவமானப்படுத்தின ஒரு கூட்டத்துக்கு மோடி வந்து அதை அடிச்சு நொறுக்காருன்னு கூட தெரியாமல் கொஞ்சம் பேர் ஓட்டு போட்டுட்டு இருக்கான். மத மதம் காரணம் அது. அப்போ உங்க என்ன ஓட்டு இருக்குது? கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டுக்கு ஒரு கேட்டலிஸ்ட் போல்ட்ஸு ஆர்எஸ்எஸ் கண்டு கழிஞ்சிட்டு இருக்கக்கூடிய கிறிஸ்டின் நாடார்கள்லாம் அங்கே போடுவான், உழவங்கோட்டில் போடுவான், தாரை கட்கோட்டுக்கு போடுவான், விஜயதரணிக்கு போடுவான். அவன் அதை பற்றியெல்லாம் பார்க்க மாட்டான். ஸோ அதுதான் காங்கிரஸுக்கு ஓட்டு இருக்குது. இந்த ஓட்டுங்கிறது காங்கிரஸுக்கு ஓட்டே இல்லை.
ம்
கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டுக்கு காங்கிரஸ் ஒரு கேட்டலிஸ்ட். மற்றபடி காங்கிரஸுக்கு என்ன இருக்குங்க?
நான் தவெக கூட போயிருவேன், விஜய் கூட போயிருவேன் அப்படின்னு மிரட்டுறாங்கன்னா அது திமுகவுக்கு ஸ்பாயில் ஆகாதா? அந்த ஓட்டுலாம் பிரியாத விஜய் பக்கம்?
அதைத்தான் நான் சொல்றேன். காங்கிரஸுக்கே ஓட்டு இல்லைன்னு அடிக்கிறேன். நான் மொத்தமாக அடிச்சு தள்ளிட்டேனே, காங்கிரஸுக்கே ஒன்றும் இல்லைன்னு, ஒன்றுமே இல்லைன்னு அடிச்சுட்டேனே.
ஓட்டே இல்லைங்கிறீங்க.
கார்த்திக் சிதம்பரம் பத்து விழுக்காடு எடுத்தாருன்னா அவருக்கு சொந்த செல்வாக்கு.
ஓ,
திருநாவுக்கரசு ஆறு விழுக்காடு எடுத்தாருன்னா அவருக்கு சொந்த செல்வாக்கு.
ஜோதிமணி அக்கா எடுத்துருக்கிறாங்க,
ஜோதிமணி மூணு விழுக்காடு தானே எடுத்தாரு, அது அது காங்கிரஸுக்கு செல்வாக்கு. அக்காவுக்கு செல்வாக்கு மூணு, அது காங்கிரஸ் செல்வாக்கு. மாணிக்காவுக்கு செல்வாக்கு நாலு, அது முக்குலத்தோர் செல்வாக்கு ஒன்றும், காங்கிரஸ் செல்வாக்கு மூணு நாலு, இவ்வளவுதான் இவங்களுக்குள்ள செல்வாக்கு. இவங்க டால் டாக்கு பேசுவாங்க. நல்லது, நூற்றி பதினேழு நூற்றி பதினேழுன்னு விஜயும் காங்கிரஸும் ஒன்று கூட்டணி சேரட்டு, மூணு விழுக்காடு சீட்டுக்கு அவர் நூற்றி பதினேழு சீட்டு கொடுக்கட்டு அவரு. அப்போ அவருக்கு நூ நூற்றி பதினேழு அவருக்கு நூற்றி பதினேழு சீட்டுக்கு பலம் மூணு விழுக்காடு தான் ஒன்று. ரெண்டாவது விசில் சின்னம் காங்கிரஸ் கூடிய நூற்றி பதினேழு சீட்லையும் நிற்கலாம். ஏன்னா விசில் வந்து ரெட்டலை மாதிரியோ உதயசூரியன் மாதிரியோ விவசாயம் மாதிரியோ எக்ஸ்க்ளூசிவ் சிம்பல் இல்லை. இதை தினமலரும் கட்டுரை எழுதுறதுக்கு அவனுக்கு மனசு வரமாட்டேங்குது, கொமட்டுது.
கிடையாது.
தினத்தந்தி இதை கட்டுரை எழுதுறதுக்கு மனசு வர மாட்டேங்குது, கொமட்டுது. எனிவே பட் களத்துக்குள்ள நூற்றி பதினேழு சீட்டு காங்கிரஸ் ராகுல் காந்தி வாங்கிட்டு நின்னாருன்னா அந்த நூற்றி பதினேழு சீட்லையும் சுயேட்சைகள் விசில் அடிக்கலாம். விஜய்க்கு ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி என்னன்னு தெரியாது, விஜய்க்கே ஓட்டு என்னன்னு தெரியாத போது விஜயை நம்பி வராத ஓட்டு எப்படி டிரான்ஸ்ஃபர் ஆகும்?
இல்லையே, பிரவீன் சக்கரவர்த்தியும் மாணிக்கம் தாக்கூரும் அவ்வளோ க்ளோஸ் டு ராகுல் காந்தி, டெய்லி மெசேஜ் அனுப்பிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க, அவர் மைண்டை மாத்துறாங்க அப்படிங்கிறாங்களே சார்.
நல்ல விஷயம் தானே. பாராசைட் காங்கிரஸ் இதோட தமிழ்நாட்டில் ஒரு எம்எல்ஏ இல்லாம காலி ஆயிரும்ல, அதை வரவேற்க வேண்டியது தானே நம்ம வேலை.
இல்ல அப்படி நோக்கி நகருமான்னு கேட்கிறேன். தவெகவை நோக்கி நகருமா காங்கிரஸ்? என் கேள்வி.
வாய்ப்பில்லை வாய்ப்பில்லை வாய்ப்பில்லை. விஜய் ஒரு வேளையில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு பதினெட்டு விழுக்காடு வாக்கு மக்களவையில் எடுத்திருப்பாருன்னா அந்த ப்ராசஸ் வந்து ஸ்டாலினுக்கு முப்பத்தொன்பது வந்திருக்காது. ஸ்டாலினுக்கு அது வந்து குறைவாக தான் வந்திருக்கும். ஏன்னா அந்த மக்களவையில் வந்து மோடி எதிர்ப்போட்டால் தான் அவர் எடுத்திருப்பார். ஸோ அந்த இடத்துக்குள்ளே வந்து இவரோட தாக்கம் வந்து மோடி எதிர்ப்போட்டு எடுத்த ஸ்டாலினை பாதிச்சு சீட்டு சீட்டுகள் வந்திருக்காது. பதினெட்டு விழுக்காடு ஓட்டு அவர் எடுத்திருந்தாருன்னா இன்னைக்கு வந்து அவர் ஒரு பிளேயராக இருந்திருப்பார். சீமான் தான் எட்டு புள்ளி ரெண்டு விழுக்காடு வாக்கெடுத்தார். சீமான் நிரூபிக்கப்பட்ட தலைவர். விஜய் இன்னும் களத்துக்குள்ளே வராதவர். பொறாமை, காழ்ப்புணர்ச்சி, வன்மம் கொண்ட ரங்கராஜ் பாண்டேக்கள் உருவாக்குனது தான் பலம் நிரூபிக்காத ஒருத்தரை பலம் நிரூபிச்சவரோட சேர்த்து ஒரு கருத்தியலை பண்ணது. அத்தனை பேர் கருத்தையும் பெரிச்சாலி வாழை பிடிச்சி அடிக்கிற மாதிரி மோடி கிட்ட எங்க கருத்து நினைக்கிறாரு. இப்ப விஜய் பலம் நிரூபிக்க வேண்டிய சூழ்நிலையில இருக்கிறார். பலம் இல்லாத ஒருத்தர் எப்படி தன் கையில வராத ஓட்டை காங்கிரஸுக்கு டிரான்ஸ்பர் பண்ணுவார்?
சார் அவர் சொல்றாரு, நான் போட்ட வெடிகுண்டு தான் வந்து ஒரு ஒரு கூட்டணியும் சலசலப்பாக்கிக்கிட்டு இருக்கு, நல்லா ஒர்க் பண்ணிட்டு இருக்கு, நான் போட்ட அணுகுண்டு அப்படிங்கிறாரு அவரு.
சீமான் சொன்னதுதான் இன்னைக்கும் நிதர்சனம் உண்மையா இருக்குது. தம்பி நீ பலம் நிரூபிக்காதவன். விஜயகாந்த் எட்டு பத்து நீ பலம் நிரூபிச்சனால்தான் மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று அமைச்சார்.
உருவாச்சு.
பலம் நிர்வாக்கினவங்க கூட ஒருத்தர் கூட வரமாட்டாங்கன்னு சீமான் சொன்னதுதான் அசான் டேட் வர நிற்குது. அப்போ இவர் வந்து ஒரு பிளேயரா இல்லாம ஒரு அப்சர்வரா நின்று வேடிக்கை பார்க்கிற ஒரு ஆட்டு விஜய் நின்றுட்டு இருக்கிறார். களத்துல பிளேயராட்டு சீமான் நின்றுட்டு இருக்கிறார்.
இல்ல அப்ப காங்கிரஸ் அப்படி போனா தற்கொலைக்கு சமம்னு நினைக்கிறீங்களா நீங்க?
தற்கொலை பண்ண மாட்டாங்க. பண்ணுனா ரொம்ப சந்தோஷப்பட்டு கைத்தட்டி சிரிக்கலாமே, ஹேய் சந்தோஷம். அடுத்து ஜோதிமணிக்கு டெபாசிட் மோடியை கேவலமா பேசின ஜோதிமணி டெபாசிட் இழக்கிறதை பார்த்து சந்தோஷப்படலாம். மாணிக் தாகூர் டெபாசிட் இழக்கிறதை பார்த்து சந்தோஷப்படலாம். கொரடா ஒண்ணும் இல்லாம போக போறாருன்னு மகிழ்ச்சி அடையலாம போக மாட்டாங்க. போனா நல்லது.
தேமுதிகவினுடைய பிரேமலதா விஜயகாந்த் அம்மையார் நேற்றைக்கு வந்து சத்குரு ஜக்கி வாசுதேவ் ஒரு நிகழ்ச்சியில வந்து எஸ்பி வேலுமணியோட கலந்துக்கிட்டாங்க. ஐயா பாஜக முன்னாள் தலைவர் முருகன் அவர்களும் இருந்தாங்க. ஒரு ஒரு பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. என்டிஏல தான் போய் சேர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு சொல்றாங்க. அவங்களுடைய காலதாமதம் ஏன் வந்து இவ்வளவு தூரம் நீடிச்சுக்கிட்டே போகுது?
என்டிஏல ஏன் இருபத்தி நாலுல பிரேமலதா அம்மையார் சேரல? என்டிஏல ஏன் சேரல? என்டிஏல யார் சேர்ந்தா? இந்தியா யாருக்கு முக்கியத்துவம் கொடுத்தா? இருபத்தி நாலுல ராமதாஸுக்கும் முக்கியத்துவம் கொடுத்தாங்க, பாமகவுக்கும் முக்கியத்துவம் கொடுத்தாங்க. என்டிஏல சேர முடியல. என்டிஏல முருகன் என்ன ஆனாரு, சிபி ராதாகிருஷ்ணன் என்ன ஆனாரு, அன்னைக்கு அரசியல்வாதியா இருந்த சிபி ராதாகிருஷ்ணன் என்ன ஆனாரு, எல்லாரும் என்ன ஆனாங்க? ஏன் பாஜக அணிக்குள்ள தேமுதிக இருக்க முடியல? அன்னைக்கு மோடி பத்மபூஷன்லாம் கொடுத்தாரு, இருந்தா அஞ்சாறு சீட்டே வந்திருக்கும். யார் கெடுத்தா? எது கெடுத்தது? நம்ம விரும்பணும். அப்ப எடப்பாடி பாமக என்டிஏக்குள்ள வந்ததுனால இருபத்தி ஒண்ணுல கலத்தி விட்டு மோசமான ஓட்டு எடுத்த தேமுதிகவை அஞ்சு எம்பி சீட்டு கொடுத்து டக்குன்னு கையில் எடுத்துக்கிட்டார். அப்போ அந்த இடத்துல நெசிட்டி எடப்பாடிக்கு இருந்தது. பாமக இல்லாதனால எட எடப்பாடிக்கு நெசிட்டி இருந்தது. இப்போ பாஜகவுக்கு என்ன சீட்டு கொடுத்துருக்காரு எடப்பாடி? நான் பலத்துக்குரிய சீட்டு வாங்கணும்னு அண்ணாமலை உழைத்த உழைப்புக்கான சீட்டு வாங்கணும். அண்ணா அண்ணாமலை ஹீரோவாக பார்க்கக்கூடிய பதினொன்று புள்ளி நாலு விழுக்காடு ஓட்டர்ஸுக்குள்ள சீட்டை வாங்கிடணுங்களா நான் ஃபைட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஒரு முப்பது கொடுப்பாங்களா?
அப்போ ராவுத்தருக்கே கொள்ளு இல்லை, அது எப்படி குதிரைக்கு கொள்ளு போட்டுக்கிடுவார் ராவுத்தர்?
பாஜகவுக்கே என்ன சீட்டுங்கிறது இன்னும் தெளிவாக இல்லை. பாஜக எப்படி தேமுதிகவுக்கான டிமாண்ட்ஸை மீட் அவுட் பண்ணிக்குவாங்க?
ம்
ஏன்னா அப்படி அவங்க பண்ணுவாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே அவங்க தேமுதிக அணியில சேர்த்திருக்கணுமே. இப்ப தன் கூட இருந்த தேமுதிகவுக்கு முக்கியத்துவத்தை கொடுத்து பாஜகவு கூட இருந்த பாமகவை டைரக்டா எடப்பாடி பழனிசாமி எடுத்திருக்கிறாரு. இந்த இடத்துல சகோதரர் அன்புமணியை எனக்கு அநீதி இழைச்சது டாக்டர் ராமதாஸ் தான், என்னை அடையாளப்படுத்தினதும் அவர் தான், அநீதி இழைத்ததும் அவர் தான். இவர் ஒரு கருவி, அவ்வளவுதான் அன்புமணி. சகோதரர் அன்புமணி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பிஜேபி கூட நின்னவரை ஏன் முக்கியத்துவம் கொடுத்து எடப்பாடி எடுத்திருக்கிறாரு? காரணம், அன்புமணியும் சௌமியா அன்புமணியும் எடப்பாடியில நின்று வன்னியர் எழுச்சியில இவரை மூணாவது கூட தள்ள முடியும் ஐ கணேசன் காலத்துல பண்ண மாதிரின்னு அந்த வன்னியர் அரசியலுக்கு பயந்து எடப்பாடி பழனிசாமி தேமுதிகவுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம ராஜ்யசபா சீட்டு கொடுப்போன்னு சொன்ன தேமுதிகவுக்கு கொடுக்காம கடுக்கா கொடுத்துக்கிட்டு அல்வா கொடுத்துக்கிட்டு எதிரணியில இருந்த அன்புமணி தான் எடப்பாடிக்கும் தேவை, வட தமிழகத்துக்கும் தேவைன்னு அன்புமணிக்காக கொடுத்திருக்கிறாரு. அப்போ எடப்பாடிக்கு முக்கியத்துவம் அன்புமணி தான். இதுதான் கான்செப்ட். மூணு முறை பாமகவை தோற்கடித்த ஸ்டாலின் தான் தேமுதிகவுக்கு முக்கியத்துவத்தை கொடுக்க பார்க்கிறாரு. ஸோ இதுதான் யதார்த்தம், இதுதான் உண்மை. இப்போ அன்பு இப்போ பிரேமலதா அம்மையார் வந்து வேலுமணி அம்மையா ஐயா கூட சேர்ந்து ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கிறாங்கன்னா வேலுமணிக்கு கோயம்புத்தூர்ல தேமுதிக இருந்தா நல்லா இருக்கும்னு இருக்குது. எடப்பாடிக்கு தேமுதிக இருந்து அன்புமணிக்கும் தேமுதிகவுக்கும் இந்த இட ஒதுக்கீட்டுல நான் தான் சொன்னேன் பத்து புள்ளி அஞ்சு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம கொடுத்தது தப்புன்னு தமிழ் மண்ணில் நெஞ்ச நிமிர்த்தி சொன்னவன் ஐயா தாணுலிங்க நாடார் தொண்டர் ரவீந்திர துரைசாமி தான். மற்றவன் பாமக தொடர்புன்னா சொல்லதுக்கே அச்சப்படுவான். ஒரு அரசியல் தலைவரா திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அம்மையார் கேப்டன் விஜயகாந்த் மாதிரி போல்டா ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம இடஒதுக்கீடு கொடுத்த தப்புங்கிறத சொல்றாங்க. அந்த அம்மையாரோட கருத்தை நான் மனசார இதுல உளமாற பாராட்டுறேன். ஸோ இந்த இஷ்யூ தான் அந்த கூட்டணிக்குள்ள பிரச்சனை. எடப்பாடி எதிர்கட்சி தலைவராக வர்றதுக்கே பத்து புள்ளி அஞ்சையும் வன்னியர்களையும் நம்பி நிற்கிறாரு. அப்போ இந்த இடஒதுக்கீட்டுக்கு எதிராக பேசின தேமுதிகவுக்கு ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகாது, ஜெயிக்க முடியாது.
ஓகே,
பத்தொன்பதுல ஜெயிக்கல, இருபத்தொன்னுல முக்கியத்துவம் கொடுக்கல, இருபத்தி நாலுல ஜெயிக்கல, இருபத்தி நாலுக்கு பிறகும் எடப்பாடி முக்கியத்துவம் கொடுக்கல. வேலுமணி கொடுக்கக்கூடிய முக்கியத்துவங்கிறது வேற, வேலுமணி கொடுக்கக்கூடிய முக்கியத்துவங்கிறது வேற, செந்தில் பாலாஜி கொடுக்கக்கூடிய முக்கியத்துவங்கிறது வேற, முருகன் மற்றவங்க பேசுறதெல்லாம் உயர பதவியில் இருக்கவங்களாம் வெறும் வார்த்தை, வெறும் வார்த்தை, உயர் பதவியில் இருக்கவங்களாம் வெறும் வார்த்தை, நத்திங் எல்ஸ்.
புரியுது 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 புரியுது.
ஸ்டாலின் கொடுக்கறது எம்பி போஸ்ட் எம்எல்ஏ போஸ்ட்டுங்க லெவல்ல இருக்குது. அவங்க ஸ்டாலின் அக்செப்ட் பண்ணி போனா அவங்களுக்கு அரசியல் எதிர்காலம் இருக்குது. இன்னொரு தோல்வியை தேமுதிக தாங்காது. எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டியும் சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டியும் கிடையாதுங்கிறது விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் உள்ள அனலிசிஸை பார்த்தாலே நமக்கு தெரியும்.
இல்ல, மார்ச் ஒன்ல மோடி அவர்கள் வராங்க, மார்ச் ஒன்ல முடிவு தெரியும், நீங்க வெயிட் பண்ணுங்கன்னு இன்னைக்கு நயினார் நாகேந்திரன் ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்கிறார் தேமுதிக குறித்து பேசும்போது.
பாஜகவை பொறுத்தளவு இருபத்தி நாலுல நின்னாலே நாலஞ்சு சீட்டு எம்பி சீட்டு தேமுதிக வச்சு ஜெயித்திருக்குமே.
ம்
எடப்பாடி மூணாவது பேர் பாரு, அந்த இடத்துல மூணாவது பேரக்கூடாதுன்னு அஞ்சு சீட்டு கொடுத்து தேமுதிகவை சேர்த்துக்கிட்டாரு. இப்போ பாஜக கூட்டணி வந்ததுமே ரெண்டாவது இடம் அவருக்கு ஷூர் ஆயிட்டு, அவருக்கு சீட்டு அன்புமணியால என்ஷூர் ஆயிட்டு.
ம்
ஸோ பாஜக அன்புமணிக்கு பிறகு வேணும்னா வேலுமணி கூப்பிட்டு ஏதோ தர்ற தோக்குற சீட்டு தர்ற சீட்டை வாங்கிட்டு வாங்கன்னு தான் எடப்பாடி சொல்லுவார். ஸோ எடப்பாடிக்கு முக்கியத்துவம்ங்கிறது வந்து அன்புமணிக்கு தான், பாமகவுக்கு தான்.
இப்போ தேமுதிக முக்கியத்துவம் கொடுக்க விரும்பல.
கொடுக்க மாட்டாரு மாட்டாருங்க. எனக்கு அவரை நல்லா தெரியும். ராஜேந்திர பாலாஜியும் நயினார் நாகேந்திரனும் இவர் வேலுமணியும் தேமுதிக முக்கியத்துவம் கொடுக்கலாம். எடப்பாடிக்கு பாமக தான் முக்கியத்துவம்.
திமுக இடமே இல்லையே, நீங்க எப்படி அங்க போனா பாசிட்டிவ்னு சொல்றீங்க? எங்க இடம் இருக்கு? விசிகா இருக்கு, காங்கிரஸ் இருக்கு, இடதுசாரிகள் இருக்கு, கம்யூனிஸ்ட் எவ்வளவு பேர் இருக்கிறாங்களே.
அது ஸ்டாலினுக்கு லுக் ஆஃப்டர், தேமுதிகவுக்கு லுக் ஆஃப்டர். நீங்களும் நானும் கவலைப்படாங்க.
பலவிதமான கருத்துக்களை பொறுமையாக பகிர்ந்துக்கிட்டீங்க சார், மிக்க நன்றி. நன்றி, இன்னும் சந்திக்கலாம். வணக்கம்.